கிறிஸ்தவம் வேற மாதிரி. ஒவ்வொரு நாளும் ஆவியில் நிரம்புகிறோம். ஆவியில் நிரம்பும் போது ஆவியானவர் உள்ள வந்து தினந்தோறும் எனக்கு காட்டுகிறார். நான் ஒன்றுமில்லாமல் இருந்தேன், ஒன்றுத்தையும் கொண்டு வராமல் இருந்தேன், தகுதியற்றவனாக இருந்தேன், நரகத்துக்கு பாத்திரனாக இருந்தேன். என்னை இரக்கப்பட்டு அவர் ரட்சித்து எனக்காக ரத்தம் செஞ்சு ஜீவனை கொடுத்து எனக்கு இவ்வளவு மேன்மையும் அவர் கொடுத்தது. ஆகவே ஒருபோதும் குறித்து பெருமைப்படக்கூடாது, இதற்காக நன்றி செலுத்த வேண்டும். மற்றவர்களோடு கனிவாக நான் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் submitting yourself to one another. தேவ பயத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்திருக்கிறதுனா அதுதான். சரி, அது மட்டும் இல்லை, ஆவியானவர் என்ன பண்ணுறாரு? நம்ம ஒரே சரீரத்தின் அங்கமாக இருக்கிறோன்றது அது பல இடங்களில் போதிக்கப்படுது இல்லையா? பன்னெண்டாம் அதிகாரத்தில் ஒன்று கொரிந்தியரில் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி நடக்குதுங்க. தீர்க்க தரிசனம் சொல்கிறதுல, ஆவிக்குரிய வரங்களை பயன்படுத்துறதுல, நீயா நானா, உனக்கு பெரிய வரமா எனக்கு பெரிய வரமா, உனக்கு சுகமாக்கும் வரமா எனக்கு தீர்க்க தரிசனம், இப்படி போட்டி நடக்குதாங்க. அவங்ககிட்ட சொல்கிறாரு, ஏ அவன் சரீரத்தில் இருக்கிற கண், காது, மூக்கு, கால் எல்லாம் இதில் பார்த்தீங்கன்னா சிலது கனமுள்ள பகுதியாகன்றீங்க, சிலதை வந்து கனமில்லாத ஒரு பகுதியான சரீரத்தின் சில பகுதியில் துச்சமாக நினைக்கிறோம். ஆ ஒன்றும் இல்லை, விரலில் தான் அடிபட்டுருச்சு அப்படின்றோம். விரல் அடிபட்டால் சாப்பிட முடியாதே, விரல் அடிபட்டா உடம்பு முழுக்க வலிக்குதே, அதை சரியாக ட்ரீட் பண்ணலைன்னா ஜுரம் வந்துடுதே, இன்ஃபெக்ஷன் ஆகிடுதே. ஹலோ, என்ன சொல்ல வர்றாரு? சரீரத்தில் எல்லா பகுதியிலுமே அது ஒரு நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது போல தான் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை ஒருத்தர் ஒருத்தர் பற்றி மேன்மைப்படுத்திக்கிறது, பெருமையாக நினைச்சிக்கிறதுக்கு அங்கே இடமே கிடையாது. எல்லாருமே முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறோம். அப்படி போதிக்கிற வேதம் கணவன் மனைவியை பற்றியும் போதிக்கிறது. கிறிஸ்துவின் சபையை பற்றி எப்படி சொல்லுது? நாம் அவருடைய மாம்சத்துக்குரியவர்களாக இருக்கிறோம், எலும்புக்குரியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவியை பற்றி சொல்லுது, இவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள், சொந்த மாம்சத்தை பாய்க்கக்கூடாது அப்படின்னு. பாருங்க, ஆவியானவர் வந்து இதெல்லாம் வெளிப்படுத்தும் போது நாம் ஒரு சரீரத்தில் ஒரு அவயவமாக இருக்கிறோம். கர்த்தர் நம்ம கண்ணா வச்சிருந்தா கண்ணா இருப்போம். ஆனால் கண்ணு வந்து கையை பார்த்து நீ வெறும் கையை தான், நான் கண்ணு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? கை காலை பார்த்து நீ வெறும் கால், எல்லாம் அழுக்குலையும் சாக்கடையிலையும் நடந்து வர்ற, நான் பார் கை என்ன என் கையில் தான் சாப்பிட்றேன்னாக்கும் அப்படின்னு மேன்மையாக நினச்சா எப்படி? இதெல்லாம் ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். இதெல்லாம் விளங்கும் போது மனக்கண்கள் பிரகாசம் அடைகிறது. பாருங்கள், இராணுவத்தில் இருக்கிறவன் தனக்காக வாழுகிறது கிடையாது, தனிநபர் போல நடந்துகிறது கிடையாது.
அவன் எதுக்கு போய் ஃபைட் பண்ணுறான்? எதுக்கு இராணுவத்தில் வீரனாக இருந்து அங்கே போய் யுத்த களத்தில் நிற்கிறான்? தனக்காகவா? தனக்காக கிடையாது, தன்னுடைய தேசத்துக்காக, நாட்டுக்காக, மற்றவர்களுக்காக. நம்ம வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறோம், அவன் அங்கே இருக்கிறான், உயிரே பணயம் வைத்து அங்கே வேலை செஞ்சிட்ருக்கிறான். அப்போ ஒரு மனுஷன் இதை புரிந்து கொள்ளும்போது, நான் ஒரு பெரிய ஒரு சரீரத்தின் அங்கமாக அங்கம் போல இருக்கிறேன் அப்படின்றத புரிந்து கொள்ளும்போது இண்டிவிஜுவலிஸ்டிக்காக இருக்க மாட்டான், தனிநபர் மாதிரி நடந்துக்க மாட்டான், தன்னுடைய சொந்த உரிமைகளை விட்டு கொடுக்க தயாராக இருப்பான். சொந்த உரிமைக்கு பதிலாக எல்லாருடைய நன்மையை அவன் பெரிதாக எண்ணுவான். அப்போ எப்படி இருக்க மாட்டாங்கன்னு எட்டு காரியம் சொன்னேன், அதுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. இன்னும் அதுக்கு மேலாக ஆவியில் நிரம்புவார்கள். ஆவியில் நிரம்புறதுன்னா என்ன? ஒவ்வொரு நாளும் தாங்கள் யார் என்பதையும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதையும், அவருடைய அன்பையும் அவருடைய கிருபையும் அவருடைய தன்னிகரற்ற தன்னலமற்ற அன்பையும் ஆழமாய் இன்னும் அதன் அந்த அந்த அன்பின் ஆழம், நீளம், அகலம், உயரம் எல்லாத்தையும் அறிந்து கொள்வதற்காக மனக்கண்கள் திறக்கப்படுகிறது, பிரகாசமடைகிறது. அது ஆக ஆக இவங்க சரியாயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த எட்டு குணம் இருக்காதுன்னு சொன்ன அந்த குணம்லாம் ஆவியில் நிரம்புகிறவர்கள்ட்ட இருக்காது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது அப்படியே எடுத்து திருமணத்துக்கு இது அப்ளை பண்ணுறாரு பாருங்க. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனம் சொல்லுது பாருங்க. இந்த பொதுவான, அதாவது என்ன சொல்ல வர்றாரு, கிறிஸ்தவர்களுக்கு ஆவியில் நிரம்பினவர்களுக்கு பொதுவாக வாழ்க்கையிலேயே ஒரு ரேடிக்கல் சேஞ்ச் ஏற்படுகிறது, ஒரு பூரண மாற்றம் ஏற்படுகிறது. சொல்றார் பாருங்க, ரெண்டாம் அதிகாரம் பிலிப்பியர் ரெண்டு மூணு வசனங்கள். நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களுமாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களை ஒன்றே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் கவனிங்க தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அதுதான் கிறிஸ்டியானிட்டி. ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக என்ன. இன்னொருத்தரை பார்க்கும்போது என்ன எழுவது இவன் மேலானவன்னு இது உலகத்தில் போய் சொல்லி தரங்க, கேட்கவே மாட்டாங்க. அது எப்படி, நான் யார் தெரியுமா, அவன் யார் எனக்கு தெரியும் எனக்கு அப்படிம்பா. ஆனால் கிறிஸ்தவம் எப்படி? ஏன்னா இது உள்ளத்தில் மாற்றப்பட்டவர்கள், இயேசுவின் குணாதிசயங்களை உடையவர்கள், ஆவியானவர் வெளிப்பாடு கொடுத்து இதெல்லாம் மாற்றி இருக்கிறார். இன்னொரு வசனம் பாருங்கள், ரோமர் பதினஞ்சு ரோமர் பதினஞ்சு ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும். அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல், நல்லா கவனிக்கிறீங்களா? நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன் சொல்லிட்டு சொல்றாரு. கிறிஸ்துவே தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என் மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார். கிறிஸ்துவ பாருங்கன்றார். அவர் எப்படி நடந்துக்கிட்டார்? தமக்கு பிரியமானவைகளை செய்யல. அவர் திரு பிரியமானவைகளை செஞ்சாலும் நேரா திரும்ப பரலோகம் போயிட்டு இருப்பார் அவர்.
இந்த ஒம்பே வானா, எதுக்கு சிலுவையில் மரிக்கணும்னு. தமக்கு பிரியமானவைகளை செய்யாமல் நமக்கு என்ன தேவையோ அதை அவர் செய்தார். அதுதான் நம்முடைய மாடல். அதை அப்படியே எடுத்து திருமண வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறாங்க. அதுதான் பேசிக் டீச்சிங் திருமண வாழ்க்கையை பற்றி. அப்போ திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, சமாதானம் இல்லாத ஒரு நிலை, பிரிவினை, இதெல்லாம் ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா அதில் மெயின் ப்ராப்ளம் என்னன்னா தன்னலம், சுயநலம். அது எங்கேருந்து வருது? பாவ மனிதனுடைய அடையாளம் அது. பாவத்தில் இருக்கிற மனிதனுடைய அடையாளம் அது. பாவத்தில் இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே சுயநலம் உடையவர்களாக தான் இருக்கிறார். அது நேச்சுரலாக வருது பாருங்க நமக்கு. அது ஒரு கேன்சர் மாதிரி. திருமண வாழ்க்கையில் சுயநலத்தோடு வாழும்போது, ஒரு இண்டிவிஜுவல் மாதிரி வாழும்போது, மற்றவர்களை பற்றி கரிசனை இல்லாத இருக்கும்போது, தன்னுடைய எண்ணம் தான் பெருசுன்னு நினைக்கும் போது, தன்னை மேன்மையாக நினைக்கும் போது, மற்றவர்களை ஒன்றும் இல்லைன்னு நினைக்கும் போது, இப்படிலாம் நினைக்கும் போது ஒர்க் அவுட்டே ஆகாது. திருமண வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கவே முடியாது. திருமணம் வெற்றி பெறுவது கடினம். வீடு ஒரு நரகம் போல மாறிவிடுகிறது. வீடு ஞானத்தினாலே கட்டப்படும், விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும், அறிவினாலே அதன் அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருள்களும் நிறைந்திருக்கும். அருமையும் இனிமையுமானா டிவியும் ஸ்டீரியோவும் ஸ்கூட்டரும் மோட்டார் சைக்கிளும் ஃப்ரிட்ஜும் கிடையாதுங்க. அதான் அருமையான காரியம். அது ஒன்றும் கிடையாது. அது இன்றைக்கி இந்த ஃப்ரிட்ஜை தூக்கி எறிஞ்சிட்டு இன்னொரு ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம், ஒன்றுமே கிடையாது. அருமையும் இனிமையுமான காரியம் என்னன்னா வெறும் காசு பணம் கிடையாது, தங்கம் கிடையாது, வெள்ளி கிடையாது. அருமையும் இனிமையும்னா பணம் கொடுத்து வாங்க முடியாத சில அற்புதமான காரியங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். வீட்டில் நிறைஞ்சிருக்கும். அது வீடு ஞானத்தினாலே கட்டப்பட வேண்டும். விவேகத்தின் ஞானம் அங்கிருந்தான் ஆவியானவர் கொடுக்குறார் ஞானத்தை, மாத்துறார் நம்மளை. விவேகத்தினால் நிலைநிறுத்தப்படாது. ரொம்ப நாள் தாங்கும் அந்த திருமணம், கடைசி வரைக்கும் இருக்கும். அது நல்ல காரியங்களால் நிரம்பி இருக்கும். அருமையும் இனிமையுமான சகலவித காரியங்களால் நிறைந்திருக்கும் வீடு. சில வீடுகள் கண்ணீரால் நிறைந்திருக்கிறது, கவலையினால் நிறைந்திருக்கிறது, சஞ்சலத்தால் நிறைந்திருக்கிறது, வேதனையினால் நிறைந்திருக்கிறது, நரகம் போல இருக்குது. நான் சொல்ல கேட்டிருக்கிறேன், நரகம் போல இருக்குதுங்க வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. எவ்வளோ நாளாங்கன்னா கல்யாணம் ஆன நாள்லேருந்து அப்படி தான் இருக்குதுன்றாங்க. எத்தனை வருஷம் ஆச்சுங்க? முப்பது வருஷம் ஆச்சு. முப்பது வருஷமாக நரகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது எப்படி மாத்துறதுன்னு தெரியல. இருளில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அது எப்படி மாற்றணும்னு தெரியல. எப்படி மாத்துறது? ஆவியினால் நிரம்ப வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிட்ட வந்து சுவிசேஷத்தை அறிந்து கொண்டு, இயேசுவை அறிந்து கொண்டு, இயேசுவிட்ட வந்து அதுக்கப்புறம் ஆவியினால் நிரம்பினா ஆவியானவர் வெளிப்பாட்டை கொடுத்து உங்களை உங்களுக்கு காமிச்சு அவரை தான் உங்களை வெளிப்படுத்தி காண்பித்து இப்படி மாற்றத்தை ஏற்படுத்தும் போது தான் காரியங்கள் விளங்க ஆரம்பிக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதிமூணில் அன்பை பற்றி சொல்லியிருக்குது இல்லையா? அந்த பகுதியை ஒரு நிமிஷம் பார்ப்போம். அன்பை பற்றி சொல்லும்போது இப்படி சொல்கிறார், பதிமூணாம் அதிகாரம் நாலு அஞ்சாம் வசனம். அன்பு நீடிய சாந்தமும். இப்போ கவனிங்க, இந்த குணாதிசயங்களை கவனிங்க, எக்ஸாக்ட் ஆப்போசிட்டாக இருக்கும். அதாவது எதுக்கு ஆப்போசிட்டாக? இந்த எட்டு காரியம் ஆவியில் நிரம்பினவங்கள்ட்ட இருக்காதுன்னு சொன்னேன் இல்லையா? ஒருவருக்கு ஒரு கீழ்ப்படிந்திருக்கிறவங்கள்ட்ட எட்டு காரியம் இருக்காதுன்னு சொன்னேன் இல்லையா? சுயநலம் போன்ற காரியங்கள், தனி மனிதனை போன வாழ்கிறது, டிக்டேட்டர் போல இருக்கிறது அப்படின்னு எட்டு காரியம் சொன்னேன் இல்லையா? அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டாக இருக்கும் பாருங்க இது. ஆவியானவர் வந்து உள்ள ஆவியின் கனிகளை உண்டாக்கும் போது இப்படி தான் அது பாருங்க. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது. அந்த ப்ரைடெலாம் போயிடும் பாருங்க. நான் தான் பெரியவன், நான் சொல்கிறத நீ கேட்கணும், என் கருத்துக்கு தான் வேல்யூ இருக்குது, உன் கருத்து ஒன்றுமே கிடையாது, அதெல்லாம் போயிடும். அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். இந்த தெய்வீக அன்பு அந்த எட்டு குணாதிசயங்களுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட். தெய்வீக அன்பு யோசனை செய்யாமல் பேசாது. தெய்வீக அன்பு ஒரு சர்வாதிகாரி மாதிரி நடந்து கொள்ளாது. தெய்வீக அன்பு சுயநலமாக இருக்காது. அப்போ சுயநலம் தான் திருமண வாழ்க்கையின் பிரச்சனை. அந்த சுயநலத்துக்கு தீர்வு சுவிசேஷம். சுவிசேஷம் அப்படி நடத்தி காட்டப்பட வேணும். இதில் வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் மூலமாக நாம் யார் என்றும் இயேசு நமக்காக என்ன செய்திருக்கிறார், அவருடைய தன்னலமற்ற அன்பு, இதெல்லாம் நமக்கு வெளிப்படும் போது அது வெளிப்பட வெளிப்பட அன்ற ஒவ்வொரு நாளும் அது அதிகமாக அதிகமாக. இது எப்படின்னா பெட்ரோல் கொ குறைஞ்சிருச்சுன்னா போய் ஃபில் பண்ணுறோம் அந்த மாதிரி. ஆவியினால் நிரம்புங்கள்ன்றது வந்து காரில் பெட்ரோல் போட்டு ஒரே தடவை நிறுத்திடுவீங்களா? இப்போ எலக்ட்ரிக் கார்லாம் வந்துருச்சு இல்லையா? சார்ஜ் பண்ணிட்டு அதுலேயே போயிடுமா வாழ்நாள் முழுக்க? கிடையாது. ஆவியினால் நிரம்புறதுன்றது சிலர் என்ன நினைக்கிறாங்க, வாழ்நாளில் ஒரு நாளில் பெற ஒரு ஒரே நாள் அனுபவம் அது அப்படின்னாருங்க. ஆ நிரம்பிட்டேன் ஆவினால் முடிஞ்சு போச்சு அப்படின்னாருங்க. கிடையாது, நிரம்பிக்கொண்டே இருக்கணும்னு தான் சொல்லியிருக்குது. ஆவியினால தொடர்ந்து நிரம்பிக்கொண்டே இருக்கணும். அப்போ ஆய் போகிறப்ப இன்னும் கொஞ்சம் ஏற்றணும். ஹலோ, இருக்கிறீங்களா? தினந்தோறும் ஆவியானவருடைய வெளிப்பாடு, நாம யார், அவர் யார், அவருடைய அன்பு எப்படிப்பட்டது, இதை குறித்த வெளிப்பாடு, தெய்வீக அன்பை குறித்த வெளிப்பாடுன்னு அதிக அதிகமாக நமக்குள்ளே வர வேண்டும். அதுதான் பெட்ரோல் போடுற மாதிரி பாருங்க. அது போட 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 வண்டி நல்லா வேகமாக ஓடுற மாதிரி, நல்லா போகிற மாதிரி. அது உண்டாக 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 திருமண வாழ்க்கை இன்னும் அருமையானதாக, ஆசீர்வாதமானதாக, செழிப்பானதாக, நல்லதாக இருக்கும்.
திருமண வாழ்க்கையில் இருக்கிறவர்கள் அப்படி ஆவியினால் நிரம்பி இருக்க வேணும். அப்போ தான் இன்னொருத்தர் கொஞ்சம் குறைவுபட்டால் கூட, அப்படி இல்லைன்னா கூட நம்ம கொஞ்சம் தாங்கிக்க முடியும். ஏன்னா அன்பு எல்லாத்தையும் தாங்கும், சகிக்கும், எல்லாம் பண்ணும். ஆனால் நம்ம எப்படி ஆயிடுறோம்னா, நம்முடைய வாழ்க்கை துணை தான், கணவனோ மனைவியோ நம்முடைய வாழ்க்கை துணை தான் நம்முடைய அன்புக்கே. அதை அங்கே தான் பெட்ரோலே போடுறோம் நம்ம. அவங்க தான் பெட்ரோல் ஊற்றுறாங்க, அவங்க அன்பு தான் நமக்கு பெட்ரோல் மாதிரி இருக்குது. அதனால் அவங்க அன்பு நின்று போச்சுன்னா பெட்ரோல் இல்லாத வண்டி மாதிரி ஆகிடுது. அவங்க இல்லைங்க நம்மளுக்கு பெட்ரோல் கொடுக்குது. நமக்கு யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர். அப்போ அவர் வந்து நம்மளை நிரப்பும்போது பேங்க்கில் இருக்க காசு மாதிரி, பேங்க்கில் கொஞ்சம் நிறைய காசு இருந்தால் ஒரு ஆளுக்கு தேவைன்னா அதை கொஞ்சம் எடுத்து கொடுத்து உதவலாம். நம்மகிட்ட இல்லைன்னா அப்படி எடுத்து கொடுக்குறது? அப்போ நமக்குள்ள அந்த அன்பு பிரவாகித்து ஓடும்போது, நிரப்பும்போது, ஆவியினால் நம்ம நிரம்பி இருக்கும்போது இன்னொருத்தர்கிட்ட கொஞ்சம் குறைவுபட்டாலும் அது தாங்கிக்கிட்டு பரவாயில்ல, நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாகி கொடுக்க முடியும். சிலர் சொல்கிறாங்க, நீ பாத்திரம் விளக்கணுன்னா நான் சமைக்கிறேன், நான் சமைச்சாலும் நீ பாத்திரம் விளக்கணும், நான் பெருக்கணும்னா நீ துடைக்கணும். ஒருத்தர் சொல்கிறாங்க, நாங்கள் ஐம்பது பர்சன்ட் பங்கிட்டுக்கோங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டி வேலையே செய்யாது அது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி கணக்கு போட்டு யார் கணக்கு வச்சுக்கிறது, கணக்கில் சண்டை வந்துடும். அங்கே ஒன்று ரெண்டு உதைக்கும் பர்சன்டேஜ். நான் ஜாஸ்தி செய்தானுவா நீங்கள் ஜாஸ்தி செய்தானுவீங்க, சண்டை வந்துடும். அதையெல்லாம் பார்க்காம செய்கிறது தான் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு அஸ்திபாரமாக இருக்கிறது. அப்போ மற்றவர்களுடைய தேவைகளை உங்களுடைய சொந்த தேவை மாதிரி எண்ணி உங்களை வாழ்க்கையின் மையத்திலிருந்து எடுத்து மற்றவர்களை உங்களுடைய வாழ்க்கையில் முதலாவதாக வைத்து அவர்களுடைய தேவைகளை கவனித்து அப்படி வாழ்வது தான் வெற்றியை நமக்கு உண்டாக்கும். சிலர் சொல்கிறாங்க, நான் மனைவியின் தேவையே நான் நினச்சி வாழ்ந்தேன்னா அப்போ நான் என்ன ஆகுறதுன்றாங்க. உங்களுக்கு என்ன ஆகும்? ஒன்றாகாது, சந்தோஷம் உண்டாகும். அப்படி தான் கடவுள் நம்மளை உண்டாக்கிட்டார். ஏன் கடவுள் நம்மளை உண்டாக்கிட்டார்? இது உலகத்துக்கு புரியல பாருங்கள். உலகம் எப்படி நினைக்குது, ஏன் ஏன் சந்தோஷத்துக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அப்போ இந்த ஆள் என்ன சந்தோஷப்படுத்த மாட்டேன்றானே, இந்த பெண்ணை என்ன சந்தோஷப்படுத்த மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வேத வசனம் எப்படி போதிக்குது திருமணத்தை குறித்து? ஏன் சந்தோஷத்தை நான் மறந்துட்டு தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்தவரை சந்தோஷப்படுத்தணுன்ற வாழும்போது தான் எனக்கே சந்தோஷம் உண்டாகுது. ஏன்? ஏன்னா நான் கடவுளுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். அவரை மாதிரி இருக்கும்படியாக உண்டாக்கப்பட்டேன். அவர் எப்படிப்பட்டவர், கடவுள் எப்படிப்பட்டவர், நீங்கள் வாசித்து பாருங்கள். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கிடையே எப்படிப்பட்ட உறவு. ஒருத்தர் ஒருத்தர் கனம் பண்ணுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக போகிறதே கிடையாது. இயேசு வந்து காமிக்கிறார். அதை ஒரு சொல்லு கூட நான் சொந்தமாக பேசுறது இல்லை, அவர் சொல்கிறது தான் செய்கிறேன். ஒரு செயல் கூட நான் சொந்தமாக செய்கிறதில்லை, அவர் செய்கிறது தான் செய்கிறேன். பிதாவுடைய சித்தத்தை செய்வதே என்னுடைய ஆகாரமாக இருக்குதுன்றாரு. அப்படி ஐக்கியமாக வாழ்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கனம் பண்ணுவதில்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடுத்தவருடைய தேவையை சிந்திக்கிறதுலேயே இருக்கிறாங்க. அவங்க அப்படி வாழ்கிறாங்க.
நாமும் அப்படி தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம், அப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறோம். இப்போ நாம் வந்து அதை புரிஞ்சிக்காமல் அதை அறிந்து கொள்ளாமல் நான் எனக்காக நான் வாழ போகிறேன். ஒருத்தவங்க சொல்கிறாங்க, டிவோர்ஸ் ஆகிற நேரத்தில் சொல்கிறாங்க பாருங்கள், இவ்வளோ நாள் அவருக்காக வாழ்ந்துட்டேங்க, இப்போ போதுன்ட்டேன், இனிமேல் நான் எனக்காக வாழ போகிறேன். ஏன் இனிமே தான் நரகமாக போகுது வாழ்க்கை. ஏன்னா அப்படி உண்டாக்கலையே கடவுள் உங்களை உங்களை உண்டாக்குன டிசைனை அப்படி கடவுள் அவருடைய சாயலில் உண்டாக்கிட்டாரு. அவர் எப்படி பரலோகம் திறந்து பூலோகத்துக்கு வந்து இந்த பாவிகளுக்காக ஜீவனை கொடுத்து எப்படி மீட்கிறாரோ அதுபோல நாம் எல்லாரும் இருக்கும்படியாக நம்மளை உண்டாக்கி இருக்கிறாரு. அப்படி உண்டாக்கிட்டாரு. அப்போ நான் என்னைக்கு மற்றவருடைய நலனை பெருசாக நினைச்சு அதுக்காக வாழ்றனோ அன்னைக்கு தான் எனக்கே சந்தோஷம் உண்டாகும். அதைத்தான் இயேசு இப்படி சொன்னார், தன்னுடைய ஜீவனை ரட்சித்துக் கொள்ள விரும்புகிறவன் அதை இழந்து போவான், அதை இழந்து போகிறவன் அதை கண்டடைவான். என்னை பற்றி பரவாயில்ல, நான் மற்றவர்களுக்காக வாழுன்ற போது தான் வாழ்க்கையில் சமாதானமே உண்டாகிறது, வாழ்க்கையில் பெரிய சந்தோஷம் அங்கே உண்டாகிறது. இது உலகத்தின் பார்வையில் கொடூரம் மாதிரி தெரியும். என்னையா கொடுமை இது, மனைவிக்காக வாழ முடியுமா, புருஷனுக்காக நான் வாழ முடியுமா, என் குடும்பத்துக்காக நான் ஏன் வா என் கதி என்ன ஆகிறது, அப்படி தான் அவங்க சிந்திப்பாங்க. அது மட்டும் இல்லை, தெய்வ பயத்தோடு அப்படின்னு சொல்லிடுது. தெய்வ பயம் என்னன்னா, பயம்ன்றது தப்பான பயம் இல்லை, பயந்து நடுங்கிறது கிடையாது. பயம் என்கிறது அதாவது இயேசுவை காண வேண்டிய விதத்தில் கண்டு is fearfully beautiful, அதாவது பயங்கரமானவர் அவர் அப்படின்னா நம்ம ஊரில் சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஆள் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறாருன்றது எப்படி சொல்லுவோம், பயங்கரமான ஆளுங்க அவர் அப்படின்னா ரொம்ப கொடூரன்னு அர்த்தம் கிடையாது. சில நேரத்தில் ரொம்ப நல்லவரை அவர் பயங்கரமான ஆளுங்க, ரொம்ப தாராள மனசு உள்ளவருங்க அப்படின்றோம் இல்லையா. அப்போ நல்லதை சொல்கிறோம். அந்த மாதிரி அர்த்தத்தில் தான் தெய்வ பயத்தை பற்றி வேதம் சொல்லுது. கர்த்தர் பயங்கரமானவர். பயங்கரமானவர் எப்படி வழங்கும்? ஆவியானவர் மூலமாக வழங்கும். என்னத்தில் பயங்கரமானவர்? அன்பில், இரக்கத்தில், கிருபையில், தயவில், மன்னிக்கிறதுல, எல்லாத்துலேயும் பயங்கரமானவர் அவர். அவர் எவ்வளோ பயங்கரமானவர், எவ்வளோ அதை கண்ட ஒரு அதை குறித்த ஒரு வியப்பு நமக்குள்ள உண்டாகும் போது தான் நாம் என்ன பண்ணுறோம், இப்படிப்பட்டவர்களாக மாறுகிறோம். இந்த வியப்பு நமக்கு அதிக அதிகமாக உண்டாக வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? இன்னும் அதிக அதிகமாக அவர் அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகணும். இப்படிப்பட்ட பிரசங்கங்களை கேட்கணும், தியானிக்கணும், கர்த்தரோடு இன்னும் நெருங்கணும். அந்த நெருக்கம் நமக்குள்ள ஒரு ஆச்சரியத்தையும் வியப்பையும், ஆ எவ்வளோ பயங்கரமானவர் என்கிற ஒரு உணர்வையும் நமக்குள்ளே உண்டாக்கணும். அப்படி உண்டாக்கும் போது நம்மை திருப்திப்படுத்துகிறவர்களாக நாம் வாழாமல் பிறரை திருப்திப்படுத்துகிறவர்களாக மாறுவோம். நாம் புரிஞ்சு கொள்வோம், நாம் அவர் சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அவரை மாதிரி இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும். வேறு மாதிரி இருந்தால் என்னுடைய தன்மைக்கு விரோதமாக நான் நடந்து கொள்கிறேன். எனக்காக சுயநலமாக நான் வாழ்ந்தேன்னா, பெருமையோடு வாழ்ந்தேன்னா, நான் அப்படி உண்டாக்கப்படலையே. அப்போ நான் எப்படி உண்டாக்க, இப்போ பெட்ரோலுக்கு பதிலாக டீசலை காரில் போட்ட மாதிரி ஆகிடும். பெட்ரோல் காரில் டீசலை ஊற்றுனா நான் எல்லாம் கெட்டு போகும். அன்புக்கு பதிலாக அங்கே பெருமையை கொண்டு வச்சா எப்படி இருக்கும்? அன்புக்கு பதிலாக சுயநலத்தை வச்சா எப்படி இருக்கும்? தன்னலமற்ற அன்புக்கு பதிலாக சுயநலத்தை கொண்டு வந்து வச்சா என்ன ஆகும்? தப்பான இதை போடுறோம் உள்ள, எல்லாம் பாழாக போயிடும். அப்போ நான் சொல்கிறேன், ஆவியினாலே நிரம்புங்கள், தெய்வ பயத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்திருங்கள். எப்படி இருக்கிறோங்கிறத இன்றைக்கு ஆராய்ந்து பார்ப்போம். நம்ம நம்ம எப்படி இருக்கிறோம்? சுயநலவாதிகளா? நான் சொல்கிறது தான் பெருசுன்னு நினைக்கிறவங்களா? இதெல்லாம் சரி பண்ணாலே குடும்பம் சரியாயிடும் பாருங்கள், வீடு சரியாயிடும், சமாதானம் வந்துடும். இன்றைக்கி நான் சொன்ன அந்த காரியங்கள், எட்டு காரியங்கள், அதை சரி பண்ணாலே போதும். அதை சரி பண்ணிவிட்டு ஆவியினால் நிரம்புங்க, மனக்கண்கள் பிரகாசம் அடையட்டும், கிறிஸ்துவை தியானியுங்கள், அவருடைய வார்த்தைக்குள்ளே போங்க, அவரை அறிந்து கொள்ளுங்கள், அவரிடத்தில் நெருங்குங்கள். இன்னும் அதிக அதிகமாக அவரை குறித்த வெளிப்பாடு உள்ளத்தில் உண்டாகட்டும், மனக்கண்கள் பிரகாசம் அடையட்டும். உடனே வந்துடும் உங்களுக்குள்ள. நான் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் அவ்வளோ பெர்ஃபெக்ட் கிடையாது. என்ன அவர் நேசிச்சிருக்கிறார். நான் மற்றவர்களை பெர்ஃபெக்டாக இல்லாதவர்களை நேசிக்க முடியும், அன்பு கூற முடியும், அவர்களுக்காக வாழ முடியும். அவர்களுக்காக வாழும்போது தான் எனக்கே சந்தோஷம் உண்டாகிறது. ஜீவனை இழக்காயத்தமாக இருந்தால் தான் நான் அதை கண்டடைய முடியும். நான் சொல்கிறேன், நல்ல குடும்ப வாழ்க்கையை கண்டடைவீர்கள். எப்படி கண்டடைவீங்க? நமக்காக வாழ்கிறதை நிறுத்திட்டு இயேசுவை போல மற்றவர்களுக்காக வாழுங்க. ஏன்னா அப்படி தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன் தேவனுடைய சாயலில் வாழும்போது கண்டடைவீர்கள் வாழ்வை, சுகத்தை, இன்பத்தை, சந்தோஷத்தை, இதுவரை கண்டிராதிருந்த மன திருப்தியை கண்டடைவீர்கள். எல்லாரும் எழுந்து நிற்போம். இன்றைக்கு நம்மை கர்த்தரிடத்தில் ஒப்படைப்போம். இன்றைக்கு அநேகர் நாம் மனதில் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டிய நாள் இது. கர்த்தாவே, நான் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுக்கிறேன்னு சொல்லுங்கள். இப்படிப்பட்டவனா நான் இருப்பது, ஆவியில நிரம்பி தெய்வ பயத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்தீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவே, ஆவியானவர் என்னை நிரப்பி என்னை மாற்றட்டும், என்னுடைய உள்ளத்தை திறக்கிறேன், ஆவியினால் நிரம்பி மாற என கிருபை செய்வீராக என்று ஜெபியுங்கள். எல்லாரும் கரங்களை உயர்த்தி நாம் ஒரு நிமிஷம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஓ உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே, கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், இந்த சத்தியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
இன்றைக்கு எங்களையே எங்கள் உள்ளங்களை திறக்கிறோம் கர்த்தாவே. ஆவியினால் நிரம்பி தெய்வ பயத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்தீர்கள் என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கை மாறட்டும் கர்த்தாவே. உம்முடைய சாயல்ல உம்மை போல இருக்கும்படியாய் உண்டாக்கப்பட்டவர்கள் உம்மை போல வாழட்டும். குடும்பங்கள் இருக்கிற அவல நிலை, சந்தோஷமற்ற நிலை, பகை, வெறுப்பு, கசப்பு, துன்பம் எல்லாம் மாறட்டும். சமாதானம் நிறைந்த குடும்பங்களாக குடும்பங்கள் உருவாகட்டும். ஒவ்வொரு வீடும் கர்த்தாவே ஒரு அற்புதமான ஒரு கோவில் போல உருவாகட்டும் கர்த்தாவே. பிள்ளைகள் வளருகிற ஒரு அற்புதமான இடமாய் அது இருக்கட்டும் கர்த்தாவே. ஒரு அடைக்கல பட்டணம் போல அது இருக்கட்டும். ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாய் ஒவ்வொரு குடும்பமும் இருக்கட்டும். குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. செழித்தோங்கட்டும், வாழ்வு பெறட்டும், குறைகள் நீங்கட்டும் கர்த்தாவே. தேவ ஆவியானவர் மாற்றங்களை உண்டு பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றைக்கும் என்றைக்கும் இருப்பதாக. ஆமென்.